இந்த போட்டியை பொறுத்த மட்டில், இந்த IPL தொடரை பொறுத்த மட்டில் ஒரு பேசப்பட வேண்டிய ஒரு முக்கியமான வீரராக பிரதாப் நாங்கள் ஸ்ரேயாஸ் ஐயரை நிச்சயமாக பேச வேண்டும். எங்களுக்கு தெரியும் 2020ஆம் ஆண்டு, மன்னிக்கவும், நான் நினைக்கிறேன் 2020ஆம் ஆண்டு டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை இறுதிப் போட்டிக்கு அழைத்து வந்தார். அதே போல் 24ஆம் ஆண்டு கடந்த ஆண்டு எங்களுக்கு தெரியும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இறுதிப் போட்டிக்கு அழைத்து வந்த அந்த அணிக்கு சாம்பியன் பட்டத்தை வென்று கொடுத்தார். அதே போல் இந்த ஆண்டு பஞ்சாப் கிங்ஸ் அணியை கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளுக்கு பிறகு IPL இறுதிப் போட்டிக்கு அழைத்து வந்து இரண்டாவது இடத்தை பெற்றுக்கொண்டார். இவருக்கான புறக்கணிப்புகள் India Cricket அணியில் ஏன் தான் இருக்கின்றது என்ற விடயம் எங்களுக்கு புரியாத ஒரு புதிராக இருக்கின்றது. நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், 2020ஆம் ஆண்டு இறுதிப் போட்டியில் அவரால் விளையாட முடியாமல் போனது, உபாதை காரணமாக வெளியேறியிருந்தார். அதன் பிறகு ரிஷப் அணியை பொறுப்பெடுத்தார். ஆனால் அவருக்குரிய அந்த மரியாதை, அந்த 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 கௌரவம் அந்த நேரத்தில் அவருக்கு கிடைக்கவில்லை. அனைத்து பேரும் ரிஷப் பண்டுடைய தலையில் தான் போய் சேர்ந்தது. அதே போல கடந்த ஆண்டு நடைபெற்ற அந்த IPL தொடரில் சாம்பியன் பட்ட கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியுடைய வெற்றி கௌதம் கம்பீரனுடைய முழு பெயரில் சென்றிருந்தது. ஸ்ரேயாஸ் ஐயருடைய பெயர் பெருசாக பேசப்படவில்லை. இந்த ஆண்டும் அவர் சிறப்பாக செய்திருந்தார். குறிப்பாக இந்திய அணியில், இந்திய டெஸ்ட் அணியில் அவருக்கு வாய்ப்பில்லை. இறுதியாக நடைபெற்ற ICC champions கிண்ண தொடரில் கூட இந்திய அணிக்காக அந்த சாம்பியன் பட்டத்தை வென்று கொடுப்பதில் முக்கிய காரணமாக இருந்தார். அவருடைய கடந்த 15 மாதங்களை பிரதாப் நாங்கள் பார்க்கின்ற பொழுது மும்பை அணிக்காக ரஞ்சி கிண்ணத்தை, இரானி கிண்ணத்தை பெற்றுக் கொடுப்பதில் முக்கிய காரணமாக இருந்தார். கடந்த ஆண்டு IPL தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு சாம்பியன் பட்டத்தை வென்று கொடுப்பதில் முக்கிய காரணமாக இருந்தார். அதே போல் இந்த ஆண்டு பஞ்சாப் கிங்ஸ் அணி இறுதிப் போட்டிக்கு அழைத்து வந்தார். இவ்வாறு ஒரு இந்திய அணியினுடைய ஒரு, அதாவது கேப்டன் மெட்டீரியல் என்று சொல்வோம், ஒரு தலைவருக்கான அனைத்து சகல குணங்களையும் கொண்ட ஒரு அமைதியான ஒரு சாதுவான ஒரு வீரராக, எந்த ஒரு ஆர்ப்பரியும் இல்லாத வீரராக, துடுப்பாட்டத்திலும் அந்த நுணுக்கங்களை கையாள்வதிலும் ஒரு சிறந்த வீரராக இந்த முறை IPL தொடரின் மூலமாக ஸ்ரேயாஸ் ஐயர் வெளிவந்திருப்பது எங்களை பொறுத்த மட்டும் கிரிக்கெட்டை விரும்பக்கூடிய ஒரு ரசிகர்களாக உண்மையில் நாங்கள் பாராட்டக்கூடிய ஒரு விடயமாக பார்க்கின்றோம்.
ஆமாம் ரிஷாட், ஸ்ரேயாஸ் ஐயர் என்ற வீரர் எங்களுக்கு தெரியும். உண்மையில் ஒரு மிகச்சிறந்த தலைமைத்துவத்தை கொண்ட ஒரு வீரர். அதிகமாக பேசப்படவில்லை. இந்த ஆண்டு தான் அவருடைய திறமை தொடர்பில் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. காரணம், அவர் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் தலைவராக இருந்து கிண்ணத்தை வென்று கொடுத்த பின்னர் அவருக்கான அந்த பெருமை கிடைக்கவில்லை, அவருக்கான அந்த பாராட்டுகள் கிடைக்கவில்லை. ஆனாலும் கூட தலைமைத்துவத்தை பொறுத்தவரையிலே இன்னும் ஒரு வளர்ந்து வரக்கூடிய, மீண்டும் இந்திய அணியை வழிநடத்தக்கூடிய முழு திறமை உள்ள ஒரு தலைவராக தான் ஸ்ரேயாஸ் ஐயரை நான் பார்க்கின்றேன். காரணம், அவருடைய தலைமைத்துவம், அதாவது மைதானத்தில் அவர் செயல்படும் விதம், அதே நேரம் பந்து ஓவர்களை மாற்றும் விதம், அதே நேரம் துடுப்பாட்டத்தில் தன்னால் முடியும் என்ற ஒரு அந்த குணத்தை காட்டும் விதம் என்பவை அவரிடத்தில் இருக்கின்றன. அது மாத்திரமின்றி வீரர்களை எவ்வாறு ஒன்றிணைக்க வேண்டும், ஒரு போட்டியில் எவ்வாறு களமிறங்க வேண்டும், அணியின் வீரர்களை எவ்வாறு வைத்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய திறமையை எவ்வாறு வெளிக்காட்ட வேண்டும் என்ற வகையிலே ஸ்ரேயாஸ் ஐயர் ஒரு நட்சத்திர ஒரு துடுப்பாட்ட வீரர். அது மாத்திரமின்றி ஒரு நட்சத்திர தலைமைத்துவ, அதாவது தலைவராக வரக்கூடிய, அதாவது இந்திய அணிக்காக எதிர்காலத்திலே தற்போது சுப்மன் கில் தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்திய அணியை பொறுத்தவரையிலே, அதாவது விராட் கோலி போன்ற ஒரு தலைவரை டெஸ்ட் கிரிக்கெட்டும் சரி, அதாவது ரோஹித் சர்மா போன்ற ஒரு நாள் மகேந்திர சிங் தோனி போன்ற ஒரு தலைவர் போன்ற ஒரு தலைவராக வரக்கூடிய அத்தனை தகுதியும் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு இருக்கின்றது. அதற்கான அந்த பின்னாலிருந்து அவருக்கான உத்வேகத்தை கொடுக்க வேண்டியதுதான் India Cricket சபைக்கும் அதே நேரம் இந்திய ரசிகர்களுக்கும் உள்ள ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதே நேரம் இந்த வருடமும் குறிப்பிட்டிருக்கின்றார், அதாவது பஞ்சாப் கிங்ஸ் அணி இந்த வருடம் தோல்வி அடைந்தாலும் கூட அடுத்த வருடம் தான் அந்த அணியை இறுதிப் போட்டிக்கு அழைத்து சென்று கிண்ணத்தை வெல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவேன் என்பதை அறிவித்திருக்கின்றார். எனவே அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு தலைவர், மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர், எதிர்காலத்தில் இந்திய கிரிக்கெட்டுக்கு மிகச்சிறந்த ஒரு நட்சத்திர வீரராக வரக்கூடிய ஒரு வீரர். அவரை சரியாக பார்த்து கொள்ள வேண்டியது India Cricket சபையினதும் இந்திய கிரிக்கெட் ரசிகர்களதும் ஒரு முக்கிய பொறுப்பு என்று தான் நான் கூற வேண்டும்.